பாவக்காய் புளிக்குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 5லேருந்து ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சீரகமும் சேர்த்துக்கோங்க. கடுகு சீரகம் எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா உரித்து வச்சிருந்த ஒரு 10 பல் பூண்டையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. 2 கைப்பிடி அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். காரக்குழம்பு, புளிக்குழம்பு, மீன் குழம்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கு நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்தா அது ஒரு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் சின்ன வெங்காயம் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவேன். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக மஞ்சள்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சதை 2 மீடியம் சைஸ் தக்காளியும் இதிலே சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காவையும் இதிலே சேர்த்துக்கிறேன். கொட்டை எதுவும் இல்லாமல் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொட்டை ஏதாவது இருந்ததுன்னா கசப்பு எடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் இருக்க எண்ணெயிலே பாவக்காவை நல்லா வதக்கி விடுங்க. பாவக்காய் எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு கசப்பு இல்லாமல் இருக்கும். பாவக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஊற வச்சுருந்த ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை அது தண்ணி எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நான் கலந்த மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வெறும் மிளகாத்தூள் இருந்ததுன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன்.
இப்போ எல்லாம் ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்கிறதுனால நான் வந்து குழம்பு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறேன். குழம்பு நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரும்போது குழம்பு கொஞ்சம் லைட்டாக திக்காக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட வெல்லம் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். இதில் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கலந்துருக்கும் போது குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இறக்குனிங்கன்னா பாவக்காய் புளி குழம்பு என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. இதை சர்வ் பண்ணும்போது ஒரு அப்பளமும் ஒரு நல்ல காயும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து சூடான சாதமும் பாவக்காய் புளி குழம்பும் சக்கரவள்ளி கிழங்குல வறுவல் செஞ்சுருந்தேன். அதுவும் அப்பளமும் வச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம். இதே மாதிரியான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு என்ன மாதிரி ரெசிபிஸ் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.